நாங்கள் லட்சத்தீவை மாலத்தீவு மாதிரி மாற்ற போகிறோன்னு சும்மா வாயில மட்டும் சொல்லி வடை சுடலை, அதுக்கான வேலைப்பாடுகள் எல்லாத்தையுமே பண்ணிட்டு தான்ப்பா இருக்கோம். இப்படி வந்து இந்தியா கெத்தா சொல்கிற மாதிரி தான் லட்சத்தீப்பில் டூரிசமை ப்ரொமோட் பண்ணுறதுக்காண்டி பல விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். போன வருஷம் இதே சமயத்தில் நம்ம பிரதமர் மோடி லட்சத்தீவுக்கு பயணம் வந்து போனாருங்க. அந்த ஒரு பயணம் இந்திய மக்கள் மனசில் பலவிதமான மாற்றத்தை வந்து மாற்றிருச்சு. அந்த ஒரு பயணத்தை பார்த்துட்டு எல்லாரும் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, மோடியே லட்சத்தீவுக்கு தான் போகிறாரு, இப்படி இருக்கும்போது நம்ம எதுக்குப்பா மாலத்தீவுக்கு போனோம், பேசாமல் மாலத்தீவை பாய்காட் பண்ணிட்டு நம்ம எல்லாருமே லட்சத்தீவுக்கே போவோம் அப்படின்னு நிறைய பேர் லட்சத்தீவுக்கு படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் என்னதான் மக்கள் வந்து லட்சத்தீவுக்கு போகணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டாலும் லட்சத்தீவில் அந்த அளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் வந்து இல்லைங்க. இதனால இந்தியன் கவர்மெண்ட் என்ன நினச்சாங்க அப்படின்னா, நம்ம லட்சத்தீவில் வந்து இன்னும் டூரிசமும் நல்லா ப்ரொமோட் பண்ணணும், அதுக்கு தகுந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டை இங்கே வந்து கொண்டு வரணும்னு பலவிதமான முயற்சிகள் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த விஷயத்தோட முதல் கட்டமாக இப்போ என் இந்தியன் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எட்டு மெகா ப்ராஜெக்ட்ஸை லட்சத்தீப்பில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. இதனோட முதல் கட்டமாக முந்நூறு கோடி மதிப்பிலான ப்ராஜெக்டை ஃபஸ்ட்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. இந்த விஷயத்த சொன்னவொடனே அப்படி என்னப்பா லட்சத்தீவில் பண்ண போகிறாங்க அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. இப்போ லட்சத்தீவுக்கு மக்கள் அதிகமாக போகணும் அப்படின்னா என்ன வந்து பண்ணணும், மற்ற மற்ற டூரிஸ்ட் பிளேசஸில் இருக்கிற மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் எல்லாமே நம்மளோட லட்சத்தீவுலேயே வரணும். இப்போ மாலத்தீவுக்கு ஏன் மக்கள் அதிகமாக வந்து போகிறாங்க? அங்கே போனால் நல்லா தங்குற ஃபெசிலிட்டிஸ் வந்து இருக்குது, நம்ம பாட்டுக்கு கப்பலில் ஜாலியாக உட்காந்துக்கிட்டு எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி ஒரு ஃபெசிலிட்டிஸை நம்ம நாட்டிலையும் லட்சத்தீவில் கொண்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் இங்கே வர ஆரம்பிச்சிருவாங்க. இதனால தான் லட்சத்தீவில் உள்ள முக்கியமான தீவுகளான Kavarati, Agati, Minicoy இந்த மூணு ஐலாண்ட்ஸ்லையுமே பெரிய பெரிய கப்பல்களை கொண்டு வந்து நிறுத்துகிற மாதிரி அதுக்கு தகுந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸை பண்ணணும்னு இவ்வளோ அமௌண்ட்டை வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட்ஸ்லாம் கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். மாலத்தீவு இன்னைக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி கொஞ்ச நாளில் இனி அடுத்து லட்சத்தீவும் மாறிடும். இது மாதிரி நிறைய ப்ராஜெக்ட்ஸை வந்து லட்சத்தீவில் வந்து பண்ண போகிறாங்க. ஃபஸ்ட்டு ப்ராஜெக்டை இப்போ தான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. இதெல்லாம் வந்து சொன்னவொடனே ஒரு சில பேர் யோசிக்கலாம், இதெல்லாம் கேட்குறதுக்கு நல்லா தான் வந்து இருக்கு, இந்த ப்ராஜெக்ட்ஸை இப்போ தானே வந்து பண்ண போகிறோன்னே சொல்லியிருக்காங்க, இனி இதுக்கு டெண்டர் விட்டு அடுத்து எல்லா விஷயத்தையும் பண்ணி இதெல்லாம் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே விடிஞ்சு போயிடும், அதுக்கு நான் மாலத்தீவுக்கே போயிட்டு வந்துக்குவேன் அப்படின்னு ஒரு சில பேர் நினைக்கலாம். இப்போ இதுக்கான டெண்டர் ப்ராசஸையும் நம்மளோட இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
இதுக்கான டெண்டர் ப்ராசஸை டிசம்பர் நாலாம் தேதி இருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்போ எந்த அளவுக்கு இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்காங்கன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. எப்படியாவது நம்ம லட்சத்தீவை மட்டும் நல்லா டெவலப் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்திய சுற்றுலா பயணிகள் வேற நாட்டுக்கு போகணும் அப்படின்ற அவசியமே இல்லை. நம்ம பாட்டுக்கு வெக்கேஷனுக்கு லட்சத்தீவுக்கே போயிட்டு வந்துட்டே இருக்கலாம். உண்மையிலே இந்த விஷயத்துல தாங்க நம்ம இந்தியா வந்து பாராட்டணும். இப்போ நம்ம பிரதமர் மோடி லட்சத்தீவுக்கு போயிட்டு வந்தவொடனே இந்தியர்கள் நிறைய பேர் லட்சத்தீவுல இவ்வளோ அழகான இடங்கள்லாம் வந்து இருக்கான்னு ரொம்பவே பெருமைப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அப்போ மாலத்தீவு என்ன பண்ணாங்க அப்படின்னா, என்னதான் இருந்தாலும் எங்கள் நாட்டுக்கு ஈடாக முடியுமா, உங்கள் நாட்டில் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சருமே இல்லை, எங்கள் நாட்டில் தான் எல்லாம் இருக்குது அப்படின்னு அவ்வளோ தூரம் வாய்க்கிலேயே பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பாருங்கள், அவங்க மூஞ்சில கரிய பூசுகிற மாதிரி தான் நம்ம இந்தியா வந்து சூப்பரான விஷயங்களை வந்து பண்ணியிருக்கோம். இப்போ மாலத்தீவு அவங்களே யோசிச்சு பார்ப்பாங்க, நம்ம பாட்டுக்கு செவனேன்னு இருந்திருக்கோமோ, தேவையில்லாமல் இந்தியா உசுப்பேத்தி விட்டு இப்படி நமக்கே ஆப்படிச்சிட்டோமே அப்படின்னு புலம்புற மைண்ட் செட்டில் தான் இப்போ மாலத்தீவு வந்து இருப்பாங்க. ஏன்னா ஆல்ரெடி இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் பிரச்சனை வந்தது தான் வந்துச்சு. அவங்க நாட்டுக்கு நம்ம நாட்டில் இருந்து போகிற மக்கள் வந்து ரொம்பவே கம்மி ஆயிட்டாங்க. அந்த அளவுக்கு அப்படியே வந்து அங்கே டூரிசம் போகிறத வந்து கம்மி பண்ணிட்டாங்க. இதனால மாலத்தீவு வாய் விட்டு கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க, எப்பா எங்கள் நாட்டுக்கு வாங்கப்பா, தயவு செஞ்சு எங்கள் நாட்டுக்கு வாங்கன்னு இந்த மாதிரி அவங்க நாட்டோட டூரிஸ்ட் மினிஸ்டர்லாம் வந்து நம்ம நாட்டில் வந்து ரோட் ஷோலாம் வந்து நடத்துனாங்க. இப்படி இருக்கும்போது நம்ம லட்சத்தீவை டெவலப் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இனிமேல் நம்ம மாலத்தீவு பக்கம் தலை வச்சு படுக்க வேண்டிய அவசியமே இல்லை, நம்ம நாட்டுக்குள்ளே போய்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் நம்ம லட்சத்தீவை டெவலப் பண்ணிட்டோம் அப்படின்னா மற்ற நாட்டு மக்களும் நம்ம நாட்டுக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இஸ்ரேலுக்கும் மாலத்தீவுக்கும் பிரச்சனை வரும்போது மாலத்தீவு இஸ்ரேலுக்கு ஒரு கண்டிஷனை போட்டாங்க, இஸ்ரேல் மக்கள் யாரும் எங்கள் நாட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கண்டிஷனை போட்டாங்க. இதை வந்து கேட்டவொடனே இஸ்ரேல் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, எங்களுக்கு கவலை இல்லை, எங்கள் நாட்டு மக்கள் யாருமே மாலத்தீவுக்கு போக மாட்டாங்க, நீங்கள் தயவு செஞ்சு இந்தியாவுக்கு போங்க, லட்சத்தீவுலேயே அழகழகான பிளேசஸ்லாம் வந்து இருக்குது அப்படின்னு இஸ்ரேல் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் மாலத்தீவு பேக் அடிச்சு, எப்போ ஆல்ரெடி நம்ம நாட்டுக்கு ஒருத்தர் வரமாட்டுறாங்க, இப்படி இருக்கும்போது எல்லாரும் இந்தியாவுக்கு போயிட்டாங்க, நமக்கு ரொம்ப சிரமமாயிரும் அப்படின்னு அப்படியே மாலத்தீவு அதிபர் பிளேட்டை மாற்றி விட்டுட்டாருங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது நம்ம இந்தியா வந்து மாஸ்டர் பிளானை போட்டு அடுத்தடுத்த நகர்வுகளை கரெக்டாக வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.